துணை அப்படின்னு தான் நம்ம அதை பிரிக்கணுமே தவிர்த்து சொற்கூட்டல் துணை அப்படி பிரிக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து சேர்த்து எழுதுன்னு கொடுத்துருவாங்க. சொல் கூட்டல் துணை அப்படின்னு கொடுத்துறாங்கன்னா சொற்றுணை அப்படின்னு தான் எழுதணும். அங்கே வந்து இரு வந்துட்டு அதுக்கப்புறமா ரு அதுவும் வருது. இங்கே பார்த்தோம்னா சொல் கூட்டல் துணை அப்படின்னு வருது, இல் வருது. இங்கே வந்து லூ வர்றதில்லை. இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் எடுத்துக்கணும். பன்னூல், பல் கூட்டல் நூல், பன்னூல் பல் கூட்டல் நூல். அக்ரிணை, இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அல் கூட்டல் திணை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முடிஞ்சா கமெண்ட் பகுதியில் அதை சொல்லுங்க. அக்ரிணை வந்து அல் கூட்டல் திணை. பற்றுளி, பல் கூட்டல் துளி, பற்றுளி பல் கூட்டல் துளி. கலங்கி, இதை